அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய மகா பெரியவா அருள் ராசி பலன் சேனல் சார்பாக வணக்கம் நல்லதையே நினைங்க நல்லதையே செய்யுங்க உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க இவன் உன்னை மனசுல நினைச்சுட்டா அதுல இருந்து இவனை மாத்தவே முடியாதுப்பா அப்படின்னு மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு தனக்குன்னு ஒரு இலக்கை வச்சு அதை நோக்கி மட்டுமே பயணிக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க தலைப்பு என்னங்க போட்டிருக்கோம் வரக்கூடிய பதினைந்தாம் தேதியில இருந்து உடைய தலை விதியே மாறப்போகுது நூறு சதவீதம் ரகசியமான பதிவுன்னு போட்டிருக்கும் எப்பவுமே திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க உன்னுடைய இலக்கும் பெருசு அதற்கான உழைப்பும் பெருசுங்கிறது உங்களுக்கும் அந்த கடவுளுக்கு மட்டும்தாங்க தெரியும் இருந்து பார்க்கக்கூடிய எங்களுக்கு யாருக்குமே உங்களுடைய திட்டம் எங்களுக்கு புரியாது முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணாலையும் அவங்களுக்கு தலையே சுத்திடும் ஏன்னா அந்த அளவுக்கு சிக்கலான விஷயத்த வந்துட்டு திட்டமா வச்சிருப்பீங்க சிக்கல் அப்படின்னா இப்போ ஒருத்த வந்து சாதாரணமா செய்யக்கூடிய வேலையை நீங்க பல விதங்கள்ல யோசிச்சு அவன் பத்து நாள்ல செய்யறான் அப்படின்னாக்க நீங்க பத்து நிமிஷம்ல செய்யணும்னு முயற்சி செய்யக்கூடியவங்க தப்பு ஒன்னும் கிடையாதுங்க உழைப்புக்கு பெயர் போன தனுசு ராசிக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கறது நிச்சயமா உங்களுடைய வேகத்துக்கும் விவேகத்துக்கும் சாப்பாடு போடுற மாதிரி இருக்குங்க அதாவது உரம் போட்ட செடி எப்படி வேகமா வளருமோ அதே மாதிரிதாங்க உங்களுடைய உணர்வுக்கு இந்த காலகட்டம் உரமா வரப்போகுது உங்களுடைய வளர்ச்சியும் அசுர வளர்ச்சியா இருக்க போகுதுங்க உங்களை எல்லாரும் சாதாரணமா இடப்பட்டாங்க இல்லையா அவங்க எல்லாம் வாய் பொத்தி கை கட்டி ஊரமா நின்னுட்டு நீங்க சொல்றதுக்கு மட்டுமே தலையாட்டக்கூடிய காலம் பிறந்திருச்சு அப்படி என்னங்க மாற்றம் பாத்துடலாங்களா தேவையான பணம் அப்படிங்கிறது கையில இருக்க போகுதுங்க நீ எதிர்பார்த்த பணமும் சரி எதிர்பாராத விதங்கள்லயும் பல விதங்கள்ல பண வரவு கொட்டி கிடக்க போகுது முக்கியமா ஒரு சிலர் கடன் பிரச்சனைல மாட்டிட்டு முடிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா அந்த கடனை ஒத்த பைசா பாக்கி இல்லாம முழுமையா அடைக்கிறதுக்கான பணம் உங்க கையில இருக்க போகுதுங்க உங்களை பத்தி மத்தவங்க மறைமுகமா விமர்சனம் செஞ்சுட்டு வந்தாங்க இல்லையா அதை வந்து பொறுமையா சகிச்சு கொள்வது ரொம்பவே நல்லதுங்க என்ன என்னவென்னா பேசிட்டு போகட்டும் அப்படின்னு இந்த காலகட்டத்தையும் கடந்து போங்க உங்களை பத்தி தப்பா பேசின வாய் எல்லாம் பாக்கு போடக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பதிலடி இருக்க போகுது அதனால நீங்க சண்டை போட போறீங்க அவங்களை அடிக்க போறீங்கன்னு சொல்ல மாட்டேன் உங்களுடைய செயல்பாடு அப்படிங்கிறது நான் முன்னையே சொன்ன மாதிரிதான் கை கட்டி வாய் பொத்தி ஓரமா நின்னுக்கிட்டு தலையாட்ட போறாங்க முக்கியமா தந்தை வழியில மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க இதனால அவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் வேணாம் அவர் என்ன செய்வாருனாக்கா அவங்க வக வகையில இருக்கக்கூடிய சொந்தங்களுக்கு மல்லு கட்டிக்கிட்டு உங்ககிட்ட சண்டைக்கு வருவாரு ஏன் அப்படின்னா உறவுக்காரங்க எல்லாரும் நல்லவங்கன்னு அவங்க நம்பிக்கிட்டு இருப்பாங்க அவங்கள பத்தின புரிதல் வந்து உங்களுக்கு தெளிவான ஓட்டமா இருக்கும் அதை நீங்க தெரியப்படுத்துறதுனாலையும் அதை வந்துட்டு நீங்க இவர்கிட்ட வாக்குவாதம் செய்யறதுனாலே பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க அப்ப என்ன பேசினாலும் அதற்கான மறு பேச்சு வேண்டாம் அவர் சொல்றாரா சொல்லிட்டு போறாரு உங்களுடைய செயல்பாடு அப்படிங்கிறது மறைமுகமா இருக்கட்டுங்க மேலும் குடும்பத்திலேயே உங்களுடைய உடன்பிறப்புகளால சில சங்கடங்கள் ஏற்படுங்க அப்படி சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால உங்களுக்கு எதுவுமே பாதிப்பு இருக்காதிங்க அதை வந்துட்டு அசால்ட்டா சமாளிச்சிருவீங்க வண்டி வாகனத்துல போகிறப்ப ரொம்ப பொறுமை அவசியங்க வம்பு வழக்கு எல்லாம் அப்படின்னா வழக்கறிஞர்களுடைய ஆலோசனை படி நடந்துக்கோங்க அதை தாண்டி உங்களுடைய செயல்பாடு எதுவும் இருக்க வேண்டாங்க அவங்க சொல்றதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க பொறுப்புகள் அதிகரிக்கும் சக ஊழியர்களும் உங்களுக்கு சாதகமா நடந்துக்குவாங்க பல விதங்கள்ல அலுவலக பணிகள் உங்களுக்கு நல்ல இருக்க போகுது பணிகளை நீங்களே கவனத்துடன் செய்வதும் நல்லதுங்க என்னதான் சக ஊழியர்கள் உங்களுக்கு சாதகமா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வேலையை மத்தவங்களை நம்பி ஒப்படைக்கிறது உங்களுக்கு நல்லது கிடையாது ஏன் அப்படின்னா உங்களுடைய செயல்பாடுகளும் உங்களுடைய திறமைகளும் உங்களுக்கானது மட்டும்தான் மற்றவங்களுடைய கண்ணோட்டத்துல உங்களுடைய செயல்பாடுல கெடுக்கிறதுக்கான கண்ணோட்டம் ஓடிக்கிட்டு இருக்க எல்லா விதங்கள்லயும் தனுசு ராசிக்கு கண் திருஷ்டி அதிகமா இருக்குங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தினாக்க மத்தவங்களுடைய ஈடுபாடு உங்களுடைய செயல்பாடுகள்ல இருக்கக்கூடாது அவங்க சொன்னாங்க அப்படின்றதும் எதையும் நீங்க ஃபாலோ பண்ணக்கூடாது தனுசையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய புத்திக்கும் உங்களுடைய மனசுக்கும் கடவுளுடைய அனுகிரகத்துக்கும் மட்டும்தான் உங்களுடைய செயல்பாடு இருக்கணும் உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அதிகாரிங்க கடுமையா பேசினாலும் சரிங்க அவங்க கிட்ட பொறுமையை கடைபிடிவது ரொம்ப அவசியம் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றாங்க தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களை பத்தி யார் என்ன பேசினாலும் சரி உங்களை அதிகாரியா இருக்கட்டும் சக ஊழியர்களா இருக்கட்டும் வீட்லயா இருக்கட்டும் கூட போறவங்களா இருக்கட்டும் எல்லாருமே உங்களை வந்துட்டு ஆட்டி வைக்கணும்ன்ற தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க சோ இந்த காலகட்டம் அப்படி வந்து பல விதங்களுக்கு சாதகமா இருக்கு இந்த சமயம் பார்த்துதான் அவங்க உங்களை வந்துட்டு ஆட்டி வைக்க ட்ரை பண்ணுவாங்க இதுக்கு நீங்க என்ன செய்யணும்னு தெரியுமே பொறுமையா இருந்தா மட்டும் போதும் மற்றது எல்லாமே கடவுள் பார்த்துப்பாங்க இந்த ஒரு சாக்லேட் வேலை மட்டும் நல்ல வேலை பண்ணி எதுவுமே செய்யல எல்லாமே நல்லதா முடிஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா அதே மாதிரிதான் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டல உங்களுடைய அன்றாட பணிகளை செஞ்சுக்கிட்டு மத்தவங்களுடைய செயல்பாடுகளுக்கு எதுவுமே ரியாக்ட் பண்ணாதீங்க அவங்க என்ன வேணா பெஸ்ட்டும் கத்தட்டும் கூப்பாடு போடட்டும் தாம் தோங்கன்னு குதிக்கட்டும் நீங்க பாட்டுக்கு அமைதியும் உங்க வேலையை பாத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா அவங்களே ஒரு கட்டத்துக்கு மேல ஓடி போயிடுவாங்க புரிஞ்சுதுங்களா சொந்தமா தொலை செய்யக்கூடிய தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல விற்பனை அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்குங்க சக வியாபாரிகள் கிட்ட வீண் வாக்குவாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க கிட்டையும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க நான் சொன்ன மாதிரிதான் சுத்தி முத்தி கூட போறதுல இருந்து பெத்தவங்கள்ல இருந்து நட்பு வட்டாரம் வியாபாரம் வேலை செய்யக்கூடிய இடம் எல்லா இடங்கள்லயும் உங்களுக்கு அச்சுறுத்தல் வரும் பொறுமை மட்டும்தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஆயுதம் சரிங்களா மேலும் சொந்தமா தொலை செய்யக்கூடிய தனுசு ராசிக்கு உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணி ஆட்களால சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க ரொம்பவே பொறுமை அவசியம் அடுத்த குடும்பத்தை ஆளும் பெண்களை பொறுத்த வரைக்கும் செலவு கைமீறி போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க இதனால உங்க கையில இருக்கக்கூடிய பணத்தை பார்த்து செலவழிங்க தேவையான செலவு தேவையற்ற செலவு அப்படிங்கறத பிரிச்சு செலவு செஞ்சீங்க அப்படின்னாக்க அந்த செலவுகளை சமாளிச்சிடலாங்க முக்கியமா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணிகள்ல மிகுந்த கவனம் செலுத்த வேணுங்க நீங்க பாட்டுக்கு வந்து பாத்தீங்க இன்னைக்கு செய்யலாம் வேலையா நாளைக்கு செய்யலாம் வேலையா அப்படின்னு ஏதோ ஒதுக்கி வைக்கிறதோ இல்ல உங்களுடைய வேலையை மத்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறதோ இந்த மாதிரி ஏதாவது வந்துட்டு நீங்க கவனக்குறைவா இருந்தீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு அதிக சோ கவனமா இருக்கணும் முடிஞ்ச அளவுக்கு இருக்கணும்னுசு ராசிக்காரங்களே யாரையும் நம்பாதீங்க இதுதான் ஒரே பாயிண்ட் பொறுமையை கடைபிடிக்கிறீங்களோ இல்லையோ யாரையும் நம்பாதீங்க உடனே தனுசு ராசி எல்லாரும் இப்ப வந்து யோசிப்பீங்க என்ன நீங்க சொல்லிருக்கீங்க தலைப்புல என்ன போட்டிருக்கீங்க உள்ள என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க ஏதோ என் தலைவிதியை மாறப்போகுது எல்லாமே எனக்கு நல்லா தான் நடக்க போகுதுன்னு சொன்னீங்க இப்ப பாத்தாக்கா பொறுமையா இருக்கணும்னு சொல்றீங்க அப்புறமா வந்து யாரையும் நம்பாதீங்கன்னு சொல்றீங்க பண வரவு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் பத்திரமா வச்சுக்கணும்னு சொல்றீங்க அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா நல்லது நடக்கிற தாங்க நம்ம ரொம்பவே கவனமா இருக்கணும் பல விதங்கள்ல உங்களை தேடி அதிர்ஷ்டம் வரப்போகுது பணம் வர வரப்போகுது நிறைய வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது இந்த காலகட்டத்துல தான் யாரும் உங்களுக்கு துணை இருக்க மாட்டாங்க கவனமா இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் புரியுதுங்களா முக்கியமா உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அவங்களுடைய அமைப்பின் தான் பலன் வந்துட்டு தொடர்ந்து நம்ம பேச முடியுங்க தனுசு ராசியை வரைக்கும் மூல நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலையன்னு பார்த்தோம்னாக்க தைரிய வீரியஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதில இருக்காருங்க அதுவே சுகஸ்தானத்துல ராகு பகவான் இருக்காரு ரண ருண ரோகஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு கடத்திர செவ்வாய் பகவானும் பாக்கியஸ்தானத்துல சந்திரன் சூரியன் புதன் இவங்க மூன்று பேரும் கூட்டணியில இருக்காங்க ஒருத்தர் விளச்சத்துக்கு சொந்தக்காரர் சந்திர பகவான் குளிர்ச்சிக்கு சொந்தக்காரர் இன்னொருத்தர் புத்திக்கு அதிபதி இவங்க மூன்று பேரோட கூட்டணியும் உங்களுக்கு வளம் தாங்க அடுத்தா தொழில் பொறுத்த வரைக்கும் சுக்கர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க இதை வைத்து பாக்குறப்போ பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க கூடிய காலகட்டம் வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே அகல போகுது தன்னம்பிக்கையோட ரொம்பவே தெம்பா வளம் வர போறீங்க தைரியம் அதிகரிக்கும் சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியுங்க கடுமையான உழைப்புக்கு உழைக்க வேண்டி அந்த உழைப்புக்கு ஏத்த ஊதியமும் உயர்வும் வரப்போகு ஒரே வேலைகளை இழுத்து போட்டுக்கிட்டு செய்ய இருந்தாலும் எல்லா விதங்களையும் உங்களுக்கு வெற்றி வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் தொடர்ந்து நீங்க பாக்க போறீங்க இதனால குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாமே கவனிக்க முடியாத சுழல் உருவாகலாம் இருந்தாலும் அதையும் சமாளிச்சிருவீங்க குழந்தைகளுடைய கல்வி சம்பந்தப்பட்ட நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுங்க தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எதுலையுமே மிகவும் கவனமாகவும் நிதானமாகவும் செயல்படுவது அவசியங்க இல்ல அப்படின்னாக்க தேவையில்லாத சிக்கல்களை மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு எடுத்தேன் கவத்தன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் தனுசு ராசி இந்த காலகட்டத்துல செய்யவே கூடாது அடுத்ததா உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய தனுசுக்கு மிகப்பெரிய மாற்றம் காத்துக்கிட்டு இருக்கு இருந்தாலும் சின்ன சின்ன தடங்கல்களும் எதிர்மறை எண்ணங்களும் ஏற்படலாம் அதை வந்து நீங்க பொறுமையா இருந்தீங்க நிதானமா யோசிச்சீங்க அப்படின்னாக்க அதை வந்து தவிர்த்துடலாங்க நினைச்சபடி பணிகளை எல்லாமே செய்து முடிக்கக்கூடிய நிலை உருவாகி இருக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்குங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே ஒவ்வொன்றாக நிறைவேறுங்க வேலையே இல்லை அப்படின்றவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி எடுத்தீங்க அப்படின்னாக்க நல்ல வேலை கிடைக்குங்க வேலையினால் ஏற்பட்டுற சோர்வும் மன அழுத்தமும் குறையக்கூடிய காலகட்டம் அடுத்த பேச்சை மட்டும் கேட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செய்ய வேண்டாங்க எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது ரொம்ப நல்லது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்க கூட பழகிறாங்க இல்லையா அவங்க கிட்ட ரொம்பவே கவனமோடு பழகுவது சிறப்பு ஏன்னா உங்களை தேவையில்லாத குழப்பத்துக்கு ஆளாக்கி உங்களை தவறான பாதைக்கு இழுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு இதனால முடிஞ்ச அளவுக்கு தனுசு ராசி மாணவர்கள் ரொம்பவே கவனமா இருக்கக்கூடிய காலகட்டங்க ஏன்னா நல்ல வாய்ப்புகள் வர்றப்போதான் உங்களை வந்துட்டு தடுமாற்றத்துக்கு உள்ளாக்கி உங்களுடைய வளர்ச்சியை சுத்தமா தடுக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இதை புரிஞ்சுக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா சித்தர்களை வழிபாடு செய்ய காரிய தடைகள் தாமதங்கள் நீங்குங்க இப்ப வரைக்கும் பார்த்தது தனுசு ராசிக்கான பதினைந்தாம் தேதி முதல் பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு இப்ப நம்ம கூடுதலா நட்சத்திர பலன்களை பாக்குறப்போ மூலத்திற்கு எந்த மாதிரியான விவரமான பலன் பூரடத்திற்கு எந்த மாதிரியான விவரமான பலன் உத்திரட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரி இருக்க போகுது தெளிவா தெரிஞ்சுக்கலாம் அதை அடிப்படையாக வைத்து திருக்கனந்த பஞ்சாங்கத்தின் படி தனவரவு அதிகரிப்பதால குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்க போகுதுங்க மூலம் நட்சத்திரத்திற்கு நகரிய ஆடைகளை வாங்கி ஊடுத்தி மகிழ்வதோடு உறவுக்காரங்கள் வகையில உள்ளம் மகிழும் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது உயர்தரமான உணவகங்கள்ல சென்று உறவுக்காரங்களோட உணவருந்தி மகிழக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் சிலருக்கு வீண் பேச்சு வீண் அலைச்சல்கள் வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க மற்றவர்களால செய்ய முடியாத விஷயத்த கூட அசாதாரணமா செஞ்சு முடிச்சு சாதனை புரிய போறீங்க உங்களுடைய திறன் அப்படிங்கிறது அதாவது முக்கியமா திறன் மேம்படுங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் உயர்வுகள் வந்து சேரும் மிக கடினமான வேலையை கூட தன்னம்பிக்கை காரணமா சிறப்பாக செய்து முடித்து பாராட்டுகளை பெற போறீங்க அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் அப்படிங்கிறது ஏற்றம் இறக்கமின்றி ஒரே சீராக இருக்குங்க மேலும் இந்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பிறருக்கு நல்வழி காட்டும் மனம் கொண்ட உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களுங்க சூரியன் பயிற்சியாகி ஆட்சி பெறுவதனால உங்களுக்கு பெரியவங்களுடைய ஆதரவும் தெய்வ அனுகூலமும் உண்டாகி இருக்குங்க கேது கேந்திர பலன் பெற்று ஜீவஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால தொழில நல்ல முன்னேற்றம் உண்டுங்க முக்கியமா வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த தடைகள் விலக போகுது உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனைக்கும் முடிவு கிடைக்கும் எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கிறதோட ஒரு சிலருக்கு புதிய பதிவுகள் தேடி வருங்க தன குடும்பஸ்தானத்தை குருவினுடைய ஒன்பதாவது பார்வை இருக்கிறதுனால குடும்பத்துல நிம்மதி உண்டாங்க தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க ஆக்கப்பூர்வமான உடைய செயல்பாடுகளால எங்கும் வெற்றி எதிலும் வெற்றிங்க அடுத்ததா பூராடம் நட்சத்திரக்காரங்களே உங்களை பொறுத்த வரைக்கும் உடைய நட்சத்திரநாதன் ஞான மோச்சக்காரங்களோடு இணைந்து சஞ்சரிக்கிறதுனால கையிருப்பு கூடுங்க அதாவது சேமிப்பு அதிகரிக்கும் யோசிக்காம செலவு செய்து சங்கட வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு செலவு செய்யறதுக்கு முன்னாடியும் தேவையான செலவு தேவையற்ற செலவு அப்படிங்கறது கொஞ்சம் பெருச்சி பார்த்து செலவு செய்யுங்க குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது உங்க நிலையில முன்னேற்றத்தை கொடுக்குறாருங்க குடும்பம் தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் மறைய போகுது மேலும் பேசுனாக்க இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சந்தோஷத்துக்கு குறைவில்லாம நிறைந்து இருக்க போகுது தம்பதிகளுக்கு இடையே அன்யோன்யம் அதிகரிக்க போகுது வீட்டுல திருமண வைபவங்களை நீங்க எதிர்பார்க்கலாங்க பெரியவனுடைய ஆசையால நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடைவீங்க அண்டை வீட்டார் நண்பர்கள் மற்றும் சகோதரர்கள் இவர்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்குங்க பிள்ளை பேரு புதுசா தொழில் வாய்ப்பு லாட்ரி யோகங்கள் புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய தரிசன வாய்ப்பு இந்த மாதிரி பல விதங்கள்ல நன்மைகள் குவிய போகுது பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான இருக்கக்கூடிய காலகட்டங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில தேர்ச்சி உண்டாகும் அரசு பதவியில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் அடைய போறீங்க நல்ல புத்திர பாக்கியம் ஏற்பட போகுது சகல விதங்கள்லயும் நன்மைகள் உங்களை தேடி வரப்போகுது அடுத்த உத்திரடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் புதிய பெண்கள் தொடர்பு படுங்க புது தெம்பு உற்சாகம் கூடும் பல வகையான உயர்தர வண்டி வாகனம் வாங்கறதுக்கான யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாங்க மனைவி மூலம் பூரண சுகம் கிடைக்குங்க இந்த நல்ல காலகட்டத்துல அவங்களுடைய நண்பர்கள் கூட பகைவர்களாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் வந்துட்டு அவங்க கிட்ட பொறுமையை கடைபிடிங்க தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லதுங்க எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையணும்னு நினைச்சீங்கன்னாக்க அதிக உழைப்பு உழைத்தாதாங்க அதற்கேற்ற லாபமோ பலனோ கிடைக்குங்க சிலருக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படுத்துக்க வாய்ப்பு இருக்கனால சரியான உணவும் வெளி உணவுகளை தவிர்த்துடுங்க நேரம் தவறாம உறக்கம் இருக்கட்டுங்க முக்கியமா வண்டி வாகன வசதிகள் மேம்பட போகுது அந்தஸ்து போகுது தொலைதூரத்துல இருந்து நல்ல செய்திகள் வந்து சேருங்க ஆகமத்துல உங்களுக்கு மகிழ்ச்சி மட்டுமே அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்க மேலும் இந்த அதிபதி பாகிஸ்தானத்துல ஆட்சி பெற்றுனால இழுபறியாக இருந்த வேலைகள் கூட கடகடனும் முடியுங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகும் வர வேண்டிய பணம் கைக்கு வந்து சேருங்க சோ பொது பலன்களா இருக்கட்டும் நட்சத்திர பலன்களா இருக்கட்டும் எல்லா விதங்களையும் நன்மைகள் மட்டுமே அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்க மேலும் தெளிவு விளக்கத்தோட இன்னும் சிறப்பான பலன்களை பார்த்தோம்னாக்க குடும்பத்துல நிம்மதி மகிழ்ச்சி காணப்படும் பொருளாதார வசதி திருப்தி தரும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான காலகட்டம் பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைக்கும் சக ஊழியர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்க போறாங்க ஐந்துக்குரிய செவ்வாய் ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கறதுனால ராசிநாதன் குரு உங்களுடைய தன குடும்ப ராசியை பார்க்கறதுனால சுக்கரன் பத்தாம் இடத்துல கேதுவோடு இணைந்திருக்கிறதுனால நன்மைகள் அதிகங்க மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க மூன்றாம் இடத்துல சனி நன்றாக பலத்தோடு இருப்பது பத்தாம் இடத்துல கேது நல்ல அமைப்போடு இருக்கிறதும் ஆன்மீக பயணங்கள் செய்ய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க சகல விதங்கள்லயும் நன்மைகள் மட்டுமே விளையக்கூடிய காலகட்டம் பதினைந்தாம் தேதியில இருந்து தனுசு ராசிக்கு தலைவிதி அப்படிங்கிறது தாறுமாற முன்னேற்ற பாதைக்கு போகுதுங்க உங்களை வரைக்கும் பரிகாரம் பார்த்தோம்னாக்கா வியாழக்கிழமைகள் தோறும் அருகாமையில உள்ள ராகவேந்திரர் ஆலயத்துக்கு சென்று முதியவர்களுக்கு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வதன் காரணமா இப்ப இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிர்ஷ்டங்கள் எல்லாமே நீடிச்சு உங்க வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு தொடருங்க மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளும் பார்த்தோம்னாக்கா வரக்கூடிய பதினைந்தாம் தேதி அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு வழிபட வேண்டிய தெய்வம் தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி ஆனந்திரமும் அம்பிகையை வழிபாடு செய்ய தனுசு ராசிக்கு எண்ணம் போல் வாழ்க்கை உங்க கையில நிக்குங்க வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு நம்மளுடைய வீடியோ பதிவு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க மறக்காம நம்மளுடைய அருள் பண்ணி பண்ணி பெல் கிளிக் வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் வாழ்க வளமுடன் இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்